கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் தினமொரு முத்துக்கள் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். துன்பத்தில் தாழ்ச்சி. பிலிப்பியர் 2ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம். சாவை ஏற்கும் அளவுக்கு, அதுவும் சிலுவை சாவையே ஏற்கும் அளவுக்கு கீழ்ப்படிந்து தம்மையே தாழ்த்தி கொண்டார். சிலுவை அவமானத்தின் சின்னம், சிலுவை தண்டனையின் சின்னம், சிலுவை வலியின் சின்னம். சிலுவையை ஏற்றுக்கொள்ள குற்றவாளிகளை கதறும்போது இயேசு அதை விரும்பி ஏற்றுக்கொள்கிறார். இயேசு சிலுவையை விரும்பியதால் அதை ஏற்றுக்கொள்ளவில்லை, நம்மை விரும்பியதால் சிலுவையை ஏற்றுக்கொண்டார். இயேசுவின் வாழ்க்கை முழுவதும் தாழ்மை இருந்தது என்றால் சிலுவையில் அது உச்சத்தை எட்டியது. கடவுள் மனிதனாய் வந்ததே தாழ்மையின் உச்சம். அதிலும் தூயவர் பாவியரின் ஒட்டுமொத்த உருவமாய் மாறியது தாழ்மையின் எல்லை. கொன்றவரையும் மன்னித்து, ஈன்றவரையும் கவனித்து, சிலுவையிலும் போதித்து இயேசு நம்ப முடியாத தாழ்மையின் நட்சத்திரமாய் மின்னினார். சிலுவை நமக்கு கற்றுத்தரும் தாழ்மையின் மூலம் நமது கோபம், பிரிவினை போன்ற அனைத்து பிரச்சனைகளையும் தகர்த்தெறிய வேண்டும். அன்பு இறைவா, நாங்கள் ஒவ்வொருவரும் உம்மை போன்று தாழ்மையின் ரூபமாய் மாற வரமருளும் இறைவா. ஆமேன்.